அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வலாக்கிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ரமலான் மாதம் முழுவதும் இன்ஷா அல்லாஹ் லுகர் தொழுகைக்கு பிறகு உலக மக்கள் அனைவருக்கும் நேர் வழிகாட்டியாக அல்லாஹ் இறக்கி அருள் இருக்கிற இந்த அல் குர்ஆன் தான் உண்மையான உலக பொதுமறை என்று ஆதாரபூர்வமாக பார்த்து வருகிறோம். ஒருபுறம் அல்லாஹ் இறக்கி அருளிய அல் குர்ஆன் நம் கையில் இருக்கிறது, மற்றொரு புறம் மனிதர்கள் உண்மைகளையும் பொய்யையும் கலந்து வைத்து கொண்டு அதை புத்தகமாக எழுதி மக்கள் மத்தியிலே பிரபல்யமாக இருக்கிறது. அதை பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இன்னும் அதிகமான நூலகங்களிலும் வைத்துக்கொண்டு அதில் சொல்லப்படுகிற கருத்தை பின்பற்றி கொண்டு வாழுகிற மனிதர்கள் இன்றைய கால சூழ்நிலையில் அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கையால் எழுதிய உண்மையையும் பொய்யும் கலந்து கையால் எழுதிய அந்த புத்தகத்தின் மூலமாக ஏதாவது மக்கள் மத்தியிலே ஒரு மாற்றமோ அல்லது சீர்திருத்தங்களோ ஏற்பட்டிருக்கிறதா என்று ஆய்வு செய்து பார்த்தால் ஒன்றுமே இல்லை என்ற அளவிற்குத்தான் மோசமாக இருக்கிறது. ஆனால் பல ரஹ்மான் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நேர் வழிகாட்டியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அருள் இருக்கிற இந்த அல் குர்ஆனை அதை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் அரபியில் ஓதி படித்து அதனுடைய கருத்தை விளங்கி பார்க்கும் பொழுது அதில் எந்த விதமான முரண்பாடுகளும் இல்லை. அது மாத்திரம் இல்லாமல் 100% உண்மையாகவும் இருக்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது. நாம் எப்படி இதை உணர முடிகிறது என்றால், ஆரம்பம் முதல், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட நாளிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னென்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அருளினான் என்பதை வரிசையாக பார்க்கும் பொழுது இந்த உண்மை விளங்கும். அதற்காகத்தான் நேற்றைய தினம் நான் பேசும்போது சொல்லியிருந்தேன், அந்த 611, அதாவது இயேசு என்று அவர்கள் சொல்கிறாங்கல்ல, ஈசா அலைஹிஸ்ஸலாம், அவர்கள் பேர் இயேசு என்று அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த இயேசு பிறந்ததற்கு பின்னால் 611வது ஆண்டுக்கு பிறகு வருகின்ற எல்லா மனிதர்களுக்கும் நேர் வழிகாட்டியாக இந்த குரான் தான். இந்த குரான் தான் எல்லாரும் பின்பற்றணும். 611க்கு பிறகு இன்றைக்கு 2025 ஆகுது. கிட்டத்தட்ட 1414 வருடங்கள் டிஃபரன்ஸ் இருக்குது. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அருளப்பட்ட இந்த குரானுக்கு பின்னால் எவ்வளோ பேர் பிறந்திருக்காங்கல்ல, கிட்டத்தட்ட 15 நூற்றாண்டுகள் சென்று விட்டது இன்றைக்கு. அந்த 15 நூற்றாண்டுகளாக யாரெல்லாம் இந்த குரானை பின்பற்றினார்களோ அவர்களெல்லாம் சொர்க்கம் சென்றிருப்பார்கள். சொர்க்கத்துடைய காற்று அவர்களுக்கு கபரில் வந்துட்டு இருக்கும். இப்போ 14 நூற்றாண்டுகளாக நான் சொல்கிறேன். இந்த 14 நூற்றாண்டுகளாக யாரெல்லாம் அந்த குரானை பின்பற்றவில்லையோ அவர்களுக்கு நரகத்துடைய காற்று வந்து கொண்டிருக்கும். இது எதுவரைக்கும் என்று சொன்னால் உலகம் அழிகின்ற வரை நடந்து கொண்டே இருக்கும். உலகம் அழிகின்றவரை எத்தனை மனிதர்கள் வருகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நேர்வழி இந்த குரான் தான். 611க்கு பிறகு யாருமே பழைய புத்தகத்தை, அதாவது பழைய வேதத்தை பின்பற்றக்கூடாது. இது அல்லாஹ் சொன்ன சட்டம் இது. ஆனால் 611க்கு முன்பாக இந்த உலகத்தில் ஏற்கனவே உள்ள இந்த பழைய வேதங்கள் இருக்குல்ல, அந்த பழைய வேதங்களை வைத்துக்கொண்டு மக்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டிருந்தார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. உதாரணமாக பாருங்களேன், நான் சொன்னால் புரியும் நல்லா உங்களுக்கு. இந்த குரான் இப்போ வந்து நம்மளுக்கு 1415 வருஷம் ஆச்சு ரசூலுல்லாஹ்க்கு கொடுத்து. இந்தியாவுக்கு எப்போ இஸ்லாம் வந்தது என்று ஆய்வு செய்து பார்த்தோம்னு சொன்னாக்கா, தேங்காய்பட்டினம் என்ற ஊரில், நாகர்கோவில் அந்த பக்கம் இருக்குது, உங்களுக்கு தெரியும். அந்த ஊரில் ஒரு 1000 இல்லை 1050 வருஷத்துக்கு முன்பாக கட்டப்பட்ட பள்ளிவாசல் இருக்குது. அங்கேருந்து தான் என்று ஆயிருக்குது நம்ம இந்தியா முழுவதுமே. ஆரம்பமாக அங்கேருந்து தான் இஸ்லாம் வந்து என்று ஆயிருக்குது. அங்கே அந்த நாட்டை ஆண்ட சேரமான் என்று சொல்லி ஒரு மன்னர் இருந்திருக்கிறார். அவர் தான் முதன் முதலாக அந்த நம்பிக்கை கொண்டு விட்டு ரசூலுல்லாஹை சந்திப்பதற்காக சென்றதாக வரலாறு சொல்லுகிறது. வரலாறு இது, ஸோ கட்டுக்கதெல்லாம் கிடையாது, வரலாற்றில் கெசட்டில் எழுதப்பட்ட விஷயம் இது. அப்போ 1100ன்னு பார்த்தா கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹி இறங்கி கிட்டத்தட்ட 3 தலைமுறைகள் 300 ஆண்டு காலங்கள் இந்தியாவில் எதை பின்பற்றியிருப்பாங்க? ஏற்கனவே அல்லாஹ்வால் இறக்கப்பட்ட வேதத்தையும் அதில் பொய்யையும் உண்மையையும் கலந்து பின்பற்றி இருப்பார்கள், அப்படி தானே? அதற்கு பிறகு அங்கிருந்து அந்த தேங்காய் பட்டினத்திலிருந்து வந்த மார்க்க அறிஞர்கள் வந்து பரப்பி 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 கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு நம்ம வந்து ஒரு 14% பேர் நம்ம தமிழ் இந்தியாவில் இப்போ நம்ம இருக்கிறோம். 86% அவர்களும் வெறும் 14% நம்மளும் இருக்கிறோம்.
பர்சன்டேஜ் அடிப்படையில். சரியா? அப்போ கிட்டத்தட்ட 300 ஆண்டு காலங்கள் அந்த குரான் இறங்கிய 300 350 ஆண்டு காலம் ஆகியிருக்கிறது இந்தியாவுக்குள்ளே வர்றதுக்கு. அப்போ உலகம் முழுவதும் செல்வதற்கு எவ்வளோ காலம் ஆகும் இன்னும்? அல்லாஹ் ஆலம், அல்லாஹ் தான் தெரியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குரானை ரசூலுக்கு இறக்கி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உலகம் முழுவதும் அறிஞர்களை ஏற்படுத்தி அந்த ஞானத்தை கொடுத்து அல்லாஹ் பரப்பி கொண்டே இருக்கிறான் என்பதை பற்றி நேற்று தினம் நான் பேசியிருந்தேன். அது தொடர்ச்சியாக இந்த குரான் இறக்கப்படுவதற்கு முன்பாக, இறங்க ஆரம்பிக்குதில்ல, அதற்கு முன்பாக ரசூலுல்லாவுடைய உள்ளத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸ்ட்ராங் ஆக்கி கொண்டே இருக்கிறான். முதல்ல ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை அந்த அளவுக்கு ஏன் ஸ்ட்ராங் ஆக்குகிறான்னு சொன்னாக்கா, அவர்களுக்கு பிறகு அவர்களுக்கு 23 ஆண்டுகள் தான் இந்த குரான் இறங்கியது. அதற்கு பிறகு உலகம் அழிகின்ற வரை வரக்கூடிய மக்களுக்கு அது நேர் வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பாயிண்ட் கூட சந்தேகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளத்தில் வரக்கூடாது என்பதற்காக அதிகமான ஏற்பாடுகளை அல்லாஹ் செய்கிறான், செய்திருப்பதாக குரான் அல்லாஹ் பதிவு செய்கிறான். முதல்ல ரசூலுல்லாவுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது. அல்லாஹ் இறக்கி அந்த அந்த விஷயங்களில் ரசூலுல்லாவுக்கு சந்தேகம் வரக்கூடாது என்பதில் ரொம்ப கண்ணு கருத்துமாக இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் முதலாக அவர்கள் உள்ளத்தை பலப்படுத்துகிற அந்த ஏற்பாட்டில் தான் முதல்ல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து பல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிறார்கள். அதை நம்ம நேற்று பார்த்தோம். 3வது அத்தியாயம் 60வது வசனத்தை பார்க்கும்போது, அல் ஹக்கு மிர் ரப்பிக்க, இது உன்னை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ்விடமிருந்து வந்திருக்குதுப்பா. ஃபலா தக்குன் மினல் மும்தரீன், நீ முதல்ல சந்தேகப்பட்டுறாத, சந்தேகப்படுபவர்களை நீ ஆயிடாதுன்னு சொல்லி முதல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹ்வோட உள்ளத்தை வந்து பலப்படுத்துகிறான். அடுத்ததாக இன்றைய பார்க்க இருக்கிற வசனம் வந்து 4வது அத்தியாயம் 113வது வசனம். 113, 114, 115, 116 ஆகிய 4 வசனங்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை வந்து அல்லாஹ் பலப்படுத்துகிறான். எப்படின்னு பார்த்தாக்கா, வலவுலா ஃபதுலுல்லாஹி அலைக்க வ ரஹமத்துஹு, அல்லாஹ்வுடைய அருளும் அல்லாஹ்வுடைய அந்த அந்த அருள்கொடைன்னு சொல்கிறோம்ல, அந்த அருள்கொடை உன் மீது இல்லை என்று சொன்னால் லஹம்மத் தாயிஃபத்துன் மின்ஹும், அவர்களிலிருந்து ஒரு கூட்டத்தார் விரும்பிக் கொண்டே இருந்தார்கள். ஐ இதில் ஊக்க, உன்னை வழிகெடுத்து விட வேண்டும் என்று சொல்லி அவங்க எல்லாம் ஆசைப்பட்டு கொண்டிருந்தார்கள் என்ற தகவலை அல்லாஹ் வஹி மூலமாக ரசூலுல்லாஹ்க்கு அனுப்புகிறோம். இந்த வழிகெடுக்கிற கூட்டம் யார், அப்போ எங்கே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இந்த ஆயத்தை பிடிச்சிட்டு ஆய்வு செய்து பார்க்கும்போது விளங்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக அங்கே வருவார்கள். எங்கே வருவார்கள்? பாலைவன பகுதியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவார்கள். அவர்கள் பேர் வந்து அகமது என்று சொல்லி ஏற்கனவே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அனுப்பி அந்த வேதத்தில் இருக்குது, அல்லாஹ் இறக்கி அந்த வேதத்தில் இருக்குது. அந்த வேதத்துக்கும் குரானுக்கும் மத்தியிலே கிட்டத்தட்ட 500-600 வருஷங்கள், 610 வருஷங்கள் கேப் இருக்குது.
அப்போ 610 வருஷத்துக்கு முன்பாக இறக்கப்பட்ட அந்த வேதத்தில் ரசூலுல்லாவுடைய பேர் அங்கே இருக்குது. அது குரானில் பதிவு செய்கிறோம், அப்புறம் பார்ப்பேன் சொல்லாத அந்த பேர் இருக்குது. அதை தெரிஞ்சு கொள்வதற்காக அந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அங்கே வர்றாங்க, மதீனாவுக்கு வர்றாங்க. மதீனாவுக்கு வந்து இங்கே தானே அல்லாஹ் அந்த தூதர் இறுதியாக வருவான்னு சொல்லியிருக்கிறான், அப்போ நம்ம பார்க்க போவோம்னு சொல்லிட்டு வரும்பொழுது அதில் ஒரு கூட்டத்தை என்ன செய்கிறாங்கனாக்கா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் பக்கம் அழைப்பதற்காக பாடுபட்டு கொண்டிருந்ததாக அல்லாஹ் இந்த வசனத்தில் பதிவு செய்கிறான். நல்லா புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹி இறங்க போகிறது தெரியும் அவங்களுக்கு ஏற்கனவே. ஏன்னா அந்த குறிப்பு ஏற்கனவே உள்ள அந்த வேதத்தில் இருக்குது. அதற்கேற்ப அதிலிருந்தே ஒரு கூட்டம் என்ன செய்யுதுன்னு சொன்னாக்கா, இவரை வந்து புதுசாக வரக்கூடிய அந்த அந்த செய்தியை பக்கம் வாங்கிடக்கூடாது. வாங்காமல் நாம் என்ன செஞ்சிடணும், அவங்கள்ட்ட ஏற்கனவே இருக்கிற பழைய வேதத்தில் இருக்கிற, அது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேதத்தில் இருக்கிற விஷயங்களை சொல்லி இவரை எப்பயாவது நம் பக்கம் அழைக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். அல்லாஹ் இந்த ஆயத்தை பதிவு செய்கிறான். அதான் அர்த்தம் அதுக்கு. வலவுல்லா ஃபதுலுல்லாஹி அலைக்க வரஹமத்துஹு, அல்லாஹ்வுடைய அந்த அருள்கொடை உன் மீது இல்லை என்று சொன்னால் ஒரு கூட்டம் உன்னையே வழிகெடுக்க பார்த்தது என்று சொல்லி 4வது அத்தியாயம் 113 அல்லாஹ் பதிவு செய்கிறான். அதுக்கு பிறகு சொல்கிறான், இதுக்கு சொல்லிட்டு வமா யுதில்லூன இல்லா அன்ஃபுஸஹும், உன்னை ஒருபோதும் அவர்கள் வழிகெடுக்க முடியாது. அல்லாஹ் இங்கே வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உறுதிப்படுத்துகிறான் அந்த ஆயத்தில். அவங்க என்னதான் முயன்றாலும் அவர்கள்ட்ட ஏற்கனவே இருக்கிற அந்த புத்தகம் நான் அனுப்பியது தான். ஆனால் அதில் அவர்கள் கையை கொண்டு எழுதி வைத்துக்கொண்டு உலகம் முழுவதும் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க அவங்க. அதாவது கிபி 611க்கு முன்பாக அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட அந்த வேதத்தில் உள்ள விஷயங்களை பரப்புவதற்காக அவங்க கிளம்பிட்டாங்க, உலகம் முழுவதும் கிளம்பிட்டாங்க. அதாவது குர்ஆன் இறங்குவதற்கு முன்பாகவே அவங்க வேலையை தாவா செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. உலகம் முழுவதும் எல்லா நாட்டுக்கும் போயிட்டாங்க. 600 ஆண்டு காலம், 600 ஆண்டு காலம் சும்மா கிடையாது. 6 தலைமுறைகள், 6 தலைமுறைகளில் அவங்கள்ட்ட இருந்த அறிஞர்கள் என்ன பண்ணுறாங்க, இயேசை பற்றி சொல்கிறது, இயேசுடைய அந்த அதிசயத்தை பற்றி சொல்கிறது, இயேசு தான் உண்மையான அல்லாஹ்வுடைய மகன் என்று சொல்வது, அந்த கொள்கையை பரப்பி அவங்க ஆரம்பிச்சுட்டாங்க. எத்தனை தலைமுறைக்கு? 6 தலைமுறைகள். அதனால தான் இன்றைக்கு வந்து கிறிஸ்தவர்கள் அதிகமாக உலக அளவில் இருக்கிறாங்க. வேற ஒன்றும் காரணம் இல்லை. கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருப்பதற்கு காரணம் என்னது? 6 தலைமுறைகளாக கிட்டத்தட்ட 600 ஆண்டு காலங்கள் அவர்கள் அந்த பழைய வேதத்தை எடுத்து வைத்துக்கொண்டு அதை பரப்ப ஆரம்பித்து விட்டார்கள். அல்லாஹ்வுக்கு மகன் இயேசுன்னு சொல்லி பரப்பிட்டாங்க. இன்னைக்கு கூட பாருங்களேன், ஏசப்பான்னு தான் சொல்லுவாங்க. அப்போ என்னென்னா அந்த கூட்டம் அதிகமாக இன்றைக்கு இருக்கிறது காரணமே என்னது? அவங்களுடைய தாவா பணியை ஆரம்பத்திலே ஆரம்பித்து ஒரு குறிப்பிட்ட தொகையினருக்கு அவங்க பக்கம் கையில் போட்டுக்கிட்டாங்க. அந்த கூட்டம் தான் அங்கே போய் ரசூல்லாவே வழிகெடுக்க போனதாக அல்லாஹ் இந்த ஆயத்தில் பதிவு செய்கிறான். மக்காவுக்கு மதினாவுக்கு போய் ரசூல்லாவே வழிகெடுக்கிறதுக்காக சென்ற கூட்டம் தான். அல்லாஹ் சொல்கிறான் இந்த ஆயத்தில், வமா எல்லோருக்க மின் செய்யும், அவர்கள் உனக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாது. நீ வந்து அவங்க சொன்ன பேச்சில் கேட்கக்கூடாது அப்படின்னு அர்த்தம். அவங்க சொல்லிட்டு இருப்ப, நான் வந்து உனக்கு வகியை இறக்குவேன், நான் இறக்குற அந்த விஷயத்தை நீ கேட்டுக்கிட்டே இருக்கணும். அவங்க அந்த அதே நேரத்தில் உன்னை வழிகெடுக்கவும் பார்ப்பாங்க, ஆனால் நீ வழிகட்டக்கூடாது. ரசூலை பார்த்து அல்லாஹ் வந்து சொல்கிறான். அதுக்கு பிறகு பாருங்க அடுத்த ஆயத்தில் அதே ஆயத்துக்குது, அன்சல் அலைக்கல் கிதாப வல் ஹிக்ம, உனக்கு வந்து நான் வந்து வேதத்தை அனுப்பி இருக்கிறோம்.
இந்த அடுத்த பாயிண்ட்டுக்கு அல்லாஹ் வரான். அதே ஆயத்து தொடர்ந்து வருது. நாம் தான் உனக்கு இந்த வேதத்தை கற்றுக் கொடுக்கிறோம். எப்படி கற்றுக் கொடுக்கிறோம்? அல்ல மக்க மாலம் தக்குன் தாளம். இதுக்கு முன்னாடி இதை பற்றி உனக்கு எந்த விஷயமே தெரியாது. ரசூலுல்லாஹி பார்த்து அல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறான், இந்த நான் இறக்க போகிற இந்த விஷயம் இருக்குல்ல, இந்த விஷயத்தை பற்றி ஒரு ஏ அப்படிங்கிற விஷயம் கூட உனக்கு தெரியாது, ஒன்றுமே தெரியாது உனக்கு. அப்படியேப்பட்ட விஷயத்தை நான் உனக்கு இறக்க போகிறேன். ஏன்னா அதை தான் நம்ம சொல்கிறோம். நேற்று சொன்னோம் இல்லையா, 40 வயது வரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதுவுமே தெரியாது, படிக்க தெரியாது, எழுத தெரியாது, அல்லாஹ்வை பற்றி தெரியாது, உலகத்தை பற்றி தெரியாது, கபரை பற்றி தெரியாது, ஆகரத்தை மறுமையை பற்றி தெரியாது, ஏன் வாழ்கிறோம் என்று தெரியாது. அதே அடிப்படையில் தான் வாழ்ந்தாங்க அவங்க. இப்போ எல்லோரும் போல தான், எல்லோரும் போல அவர்கள் பிறந்தார்கள், உண்மையாளர்களாக இருந்தார்கள், கல்யாணம் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணாங்க, அந்த தொழிலில் வந்து நேர்மையாக இருந்தாங்க. அதுக்காக அவங்க வந்து விரும்பி கலிஜா ரலியல்லாஹு வந்து தூது விட்டாங்க. 25 வயசு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, கலிஜா ரலியல்லாஹு அன்ஹுக்கு வந்து 40 வயசு, 15 வயசு வித்தியாசத்தில் வந்து அவங்க மேரேஜ் பண்ணாங்க. 5 4 5 6 பிள்ளையும் பெற்றாங்க. அதுக்கு பிறகு இந்த யோசனை அவர்களுக்கு வருது. இந்த மனித நிலையெல்லாம் பார்க்குறாங்க. அவங்க உட்காந்துட்டு பார்க்கும்போது மனுஷன் மாதிரி தெரியலையே இவங்க செய்கிறத பார்த்தா. அவ்வளோ அனாச்சாரமாக அந்த மக்கமா நகரில் மனிதர்கள் அன்றைக்கு இருந்தார்கள். மனிதனுக்கு சம்பந்தமே இல்லாமல் அந்த அளவுக்கு மோசமாக இருந்த கூட்டத்தை ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு அவங்க உள்ளத்துக்கு பொறுக்கலை. எப்போ இந்த என்ன வருது, கல்யாணம் பண்ணி பிள்ளை குட்டியெல்லாம் பெற்று அதுக்கப்புறம் யோசிக்கிறாங்க, இது வாழ்க்கை மாதிரி தெரியலையே, இவங்களை பார்த்தா மனுஷன் மாதிரி தெரியலையே, இவ்வளோ மோசமாக இருக்கிறாங்களே. ஏன்னா அப்படி இருந்தார்கள். சாராயம் குடித்தல் என்ன, ஆட்டம் பாட்டம் என்ன, அதுக்கு பெண்களை வந்து பலவந்தமாக படுத்துறது என்ன, வரலாற்றில் பதிவு செய்யப்படுது. அந்த காலத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்து 40 ஆண்டுகளுக்கு உள்ள அந்த வரலாற்று எழுதுகிறாங்க, ஜாஹிலியா காலம். ஜாஹிலியா காலம்னு எந்த வரலாறும் எழுதப்படலை, இந்த வரலாறு எழுதப்படுது. மக்காவில் வாழ்ந்த அந்த முஷ்ரிக்குகளை பற்றி எழுதப்படுகிற வரலாறுல இவங்க தான் ஜாஹிலியாக்கள், அடிமட்ட முட்டாள்கள்னு அர்த்தம் ஜாஹிலியான்றதுக்கு. அந்த அடிமட்ட முட்டாள்களை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிந்திக்கிற போது தான் உள்ளத்தின் அடித்தளத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை இறக்கி அதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினாங்க. பின்னாடி நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்க வைக்கப்பட்ட அந்த பூமி வந்து சூப்பர் பூமியெல்லாம் கிடையாது. அப்புறமாக அதை எல்லாம் ஆக்கினான். அந்த மனிதர்களை பற்றி சொல்கிறேன். அந்த இடம் வந்து ஒரு புனித பூமி தான் அது. ஏன்னா காபா இருப்பதனால ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து காபாவை அங்கே முதல் முதலாக அல்லாஹ் ஏற்பாடு பண்ணி கட்டியதுனால புனித பூமி தான். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் புனிதர்கள் கிடையாது. அடி முட்டாள்கள்னு வரலாற்று ஆசிரியர் பதிவு செய்கிறாங்க, அல்லாஹ்வும் பதிவு செய்கிற அப்படின்னு நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அந்த அளவுக்கு ஒரு மோசமாக இருந்த இடத்துல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 40 வயதுக்கு பிறகு இந்த குர்ஆனை இறக்கி முதல்ல ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிக் கொடுக்கிறான் என்ற விஷயம் இந்த ஆயத்து மூலமாக நமக்கு விளங்குகிறது. எந்த ஆயத்து? அல்லமக்க மாலம் தக்குன் தாளம் வகான ஃபதுலுல்லாஹி அலைக்க அதிகமா, உன் மீது அல்லாஹ்வுடைய அருள்கொடை ரொம்ப அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் பதிவு செய்துவிட்டு இந்த விஷயத்தை மாத்திரம் சொல்லி நம்ம முடிச்சு இன்னைய பாடத்தை என்ன சொல்லி கொடுக்குறான்னாக்கா, இன்னா அவுஹைனா இலைக்க கமா அவுஹைனா இலா நூஹின் வ நபியீன மின் பாதிஹி.
எப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நான் வஹி அறிவிச்சேனோ, எப்படி இப்ராஹிமுக்கு வஹி அறிவிச்சேனோ, எப்படி இஸ்மாயிலுக்கு அறிவிச்சேனோ, இஸ்ஹாக்குக்கு எப்படி அறிவிச்சேனோ, யாக்கோபுக்கு எப்படி அறிவிச்சேனோ, அது மாதிரி அவங்களுடைய சந்ததிகளில் வந்தவங்களுக்கு எப்படி அறிவிச்சேனோ, அதே மாதிரி ஈசாவுக்கு எப்படி அறிவிச்சேனோ, ஐயூபுக்கு எப்படி அறிவிச்சேனோ, சுலைமானுக்கு எப்படி அறிவிச்சேனோ, அது தாவூதுக்கு எப்படி அறிவிச்சேனோ, அது மாதிரி தான் உனக்கும் இப்போது அறிவிக்கப் போகிறேன். அவர்களுக்கெல்லாம் இப்போ பேர் படித்தேன் இல்லையா, இந்த பேர் எல்லாம் 463 இருக்குது. இந்த நபிமார்களுக்கு நான் எப்படியெல்லாம் அந்த வகையை அறிவிச்சேனோ அதே மாதிரி தான் அதில் என்ன சொன்னேனோ அதை தான் உனக்கு சொல்ல போகிறேன். ஆனால் உனக்கு அது தெரியாது. அந்த விஷயங்கள் ஏன் படிக்கலையில, நீ படிக்க போகலை, அந்த ஆய்வு செய்யல, நீ ஒன்றும் புராண கதைகள் நீ வந்து படிக்கலை, எங்கே வேதம் இருந்துச்சுன்னு உனக்கு தெரியாது. அதன் காரணத்தினால அவங்களுக்கு என்ன சொன்னனோ அதே செய்தியை உனக்கு சொல்ல போகிறேன், அதனால் நீ தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லி முதல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயாராக்கி அவர்களுக்கு இந்த உண்மையை சொல்லி, அதற்கு பிறகு ஒவ்வொரு சப்ஜெக்டாக அதுக்கு பிறகு உள்ள மக்கள் எல்லாம் இதை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை முதல்ல ஸ்ட்ராங்காக ஆக்குகிறான் என்பதை இன்றைய பாடத்திலும் விளங்கிக் கொள்ளணும். முதல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை வந்து ஸ்ட்ராங்காக ஆக்குவதற்கு நிறைய ஆயத்துகள் குர்ஆன்ல இருக்கு. நம்ம ஒன்று பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல ஸ்ட்ராங்காக ஆக்கிடுறோம். ஏன்னா அதுக்காகத்தான் அவங்களை மிஹ்ராஜுக்கெல்லாம் அழைச்சிட்டு போனது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஹ்ராஜுக்கு ஏன் அழைச்சிட்டு போகிறாங்களா? அங்கே போய் நேரடியாக காமிச்சது, அங்கே போய் தொழுகையை கடமையாக்கியது, சொர்க்க நரகத்தை பற்றி அங்கே காமிச்சது, கண்ணால் பார்க்க வச்சது, அதுக்கப்புறம் எந்த தப்புக்கு எந்த தண்டனை என்று சொல்லி காட்டியது எல்லாம் குர்ஆனில் இருக்குது. அதெல்லாம் ஏன் காமித்தான் என்று சொன்னால் யாருக்குமே காமிக்கலை, எந்த நம்பிக்கை கூட்டு போய் காமிக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாத்திரம்தான் அவனை அழைத்து கொண்டு போய் சொர்க்கத்தின் நரகத்தை காமிக்க வச்சான். எந்த பாவத்துக்கு எந்த தண்டனையும் சொல்லி கொடுத்தான்ல. காரணம் என்னன்னாக்கா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கு படுத்திய காரணத்தினால தான் இது உலக மக்கள் அனைவருக்கும் நேர்வழி காட்டி என்று அல்லாஹ் பதிவு செய்து இதைத்தான் எல்லோரும் பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் சட்டமாக ஆக்கி வைத்திருக்கிறார். ஆனால் 611க்கு பிறகு இவர்கள் கையால் எழுதிய இந்த புத்தகம் அழிந்து போய்விடும். அதெல்லாம் மாற்று கருத்து, நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அல்லாஹ் சொல்லியாச்சு. அது எப்போ அல்லாஹ் அழிப்பான்? அந்த கூட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்துக்கிட்டு தான் வரான். இன்னைக்கு 611க்கு முன்னால் உள்ள எந்த வேதமே ஒரிஜினல் மொழி கிடையாது. இன்றைக்கு 611க்கு முன்னாடி உள்ள எந்த வேதத்துடைய அந்த இறக்கப்பட்ட மொழி இருக்குல்ல, யார்ட்டுமே கிடையாது. அதே அது மைனஸ் பாயிண்ட் தான் அவங்களுக்கு. ஆனால் நம்மளுக்கு அப்படி கிடையாது, குர்ஆனுக்கு அப்படி கிடையாது. உலகம் படுகின்றவர் ஒரு புள்ளியை கூட யாருமே மாற்றி அமைக்க முடியாத அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த குர்ஆன் இருக்கிறது. யார் நினைச்சாலும் முடியாது. இன்றைக்கு எவன் நினைச்சாலும் முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அல்லாஹ் பாதுகாக்கிறான். அதனுடைய கருத்தை விளங்கும் போது நம்ம கொஞ்சம் ஈமானில் இன்னும் ஸ்ட்ராங்காக இருப்போம். நம்மள்ட்ட ஈமான் இன்றைக்கு இருக்குது, இல்லை என்று சொல்லலை. அல்லாஹ்வை நம்புகிறோம், மறுமையை நம்புகிறோம், உலகத்தை கொஞ்ச காலம் வாழப்போர் நம்புகிறோம். ஆனால் குர்ஆனோடு தொடர்பு கொஞ்சம் டெய்லி ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது, அது கருத்தை விளங்கும் பொழுது நம்மளுக்கு இன்னும் அந்த நம்பிக்கையுடைய தன்மை அதிகமாக ஆகி இன்னும் அல்லாஹ்வோடு நம்ம தொடர்பு கொள்வோம். அதில் வந்து அதனால தான் இந்த அறிஞர்களை வைத்து 611க்கு பிறகு 15 நூற்றாண்டு காலங்களாக எல்லா மொழிகளுக்கும் எல்லா இடங்களுக்கும் அறிஞர்களை ஏற்படுத்தி இந்த குர்ஆனை கொண்டு செல்லுகிற பணியில் அல்லாஹ் அதிகமான அறிஞர்களை ஏற்படுத்தியிருக்கிறார் என்று வரலாறு சொல்லுகிறது. நிறைய தியாகம் பண்ணியிருக்கிறாங்க இதுக்காக. இந்த குர்ஆன் நம்மகிட்ட வர வரைக்கும் நம்ம இன்னைக்கு உட்காந்து கடையில் பேசிகிட்டு இருக்கிறோம்.
இதுக்காக பல பேர்களை எல்லாம் வந்து வேலையை வாங்கியிருக்கிறான். நாம் பேசிகிட்டு இருக்கிற இந்த விஷயம் வந்து எப்படி கொண்டு போவோம், அல்லாஹ் கொண்டு போயிட்டே இருப்பான் அவன். இப்போ நம்ம உட்காந்துருக்கோம், ஒரு 10-20 பேர் உட்காந்துருக்கிறோம். இது சில பேர் பார்க்குறாங்க இல்லையா, அவங்க உள்ளத்தில் யார் உள்ளத்துலையாவது அல்லாஹ் போடுவான், இல்லை அவங்க ஜென்ரேஷன் உள்ளத்தில் அல்லாஹ் போடுவான். இது அல்லாஹ்வுடைய வேலை. நம்ம வந்து நம்ம வேலை செஞ்சுட்டே இருக்க வேண்டியதான். இல்லை நம்ம வேலை என்னது, நம்ம வந்து நம்மளுக்கு என்ன சான்ஸ் இருக்குதோ, என்ன சந்தர்ப்பம் இருக்குதோ அதை வந்து நம்ம பயன்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அதுக்கு முதல் காரணமாக நம்முடைய குடும்பம், பிள்ளைகள், மனைவி, மக்கள் கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச பணிகளை இந்த செஞ்சு கொண்டே இருக்கணும். குறிப்பாக அல் குர்ஆனை எல்லோர் கையில் வரணும். முதல்ல இதில் வந்து அதிகமாக நம்ம முயற்சி எடுக்கணும். அல் குர்ஆனை வந்து ஒவ்வொரு தனி மனிதன் கையில் எப்போது செல்லுகிறதோ அப்போது அவன் சிந்திக்க ஆரம்பித்து விடுவான். அதுக்கு பிறகு சமுதாயத்தில் நடக்கிற தவறுகளுக்கு வந்து அல்லாஹ் சுட்டி காட்டுவான். அதுக்கு பிறகு நேரான வழி நமக்கு அல்லாஹ் காமிச்சிருவான். அது அந்த அடிப்படையில் தான் இந்த குர்ஆனை வந்து அல்லாஹ் ஸ்ட்ராங் படுத்தி ஸ்ட்ராங் படுத்தி ஸ்ட்ராங் படுத்தி இன்னைக்கு 16 நூற்றாண்டுகளாக நடந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த குர்ஆனுடைய விஷயங்கள் இன்று உயிரோட்டமாக இருக்கிறது, இன்று உயிராக இருக்கிறது. அதனால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையால் இந்த விஷயங்களெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொண்டு அதை நடைமுறைப்படுத்த ஆரம்பிக்கும் போது இன்ஷா அல்லாஹ் இன்னும் குர்ஆனுக்குள் அதிகமாக நாம் செல்வோம். குர்ஆனில் சொல்லப்பட்ட உண்மைகளை வந்து ஆய்வு செய்து பார்க்கும்போது இவன் இந்த கூட்டம்லாம் அழிஞ்சிடும் நல்லா சொல்கிறாங்களா, கண்டிப்பாக அழிந்து கொண்டு தான் இருக்கிறது. எத்தனையோ மதங்கள் இருந்தது 611க்கு முன்னாடி, இன்னைக்கு குறிப்பிட்ட மதங்கள் தான் இருக்குது. ஆனால் இஸ்லாம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு தேதி வரை வளர்ந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு கூட நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா யாராவது இஸ்லாத்துக்கு வந்திருப்பாங்க எங்கேயாவது ஒரு இடத்துல. அந்த அளவுக்கு இதை வந்து அல்லாஹ் கொண்டு சென்று கொண்டே இருக்கிறான். அதில் நம்மளுடைய பணி என்ன என்பதை நம்ம தெரிஞ்சு கொண்டு புத்திசாலித்தனமாக அதை புரிந்து கொண்டு விளங்கி நான் நடைமுறைப்படுத்த ஆரம்பிக்கும் போது இன்ஷா அல்லாஹ் வல்ல ரஹ்மான் நம்மை கொண்டும் அல்லாஹ் வேலை வாங்குவான். அப்படி வேலை வாங்கும் பொழுது நாமும் அந்த அல்லாஹ்வின் பக்கம் அழைத்த கூட்டத்தில் நம்மளும் ஆயிடுவோம் இன்ஷா அல்லாஹ். அதற்கு அல்லாஹ் ஹக்க சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹ்.